ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to seventy M M channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பலான படங்களை நடித்து அதுக்கப்புறம் அதன் மூலமாக வந்து சீரியலில் நுழைஞ்சிருக்காரு. நுழைஞ்சதுக்கப்புறம் குடும்ப குத்து விளக்கு வேஷம் போட்ட நடிகை. ஸோ யாருன்னு தெரிஞ்ச பயங்கரமாக எல்லாருக்குமே தூக்கி வாரி போடும் அந்த அளவுக்கான ஒரு நடிகை, ஃபேமஸான நடிகை அப்படின்னு சொல்லணும். ஸோ சன் டிவியில் ஒளிபரப்பாகக்கூடிய சீரியல் அப்படின்னாலுமே வந்து மக்கள் மத்தியில் ஒரு தனி வரவேற்பு எப்பவுமே இருக்குது அந்த சீரியல்களுக்கு. ஸோ ஏன்னா வந்து அதில் வந்து ரொம்ப கதையம்சம், நடிகர்கள் எல்லாமே ஃபேமஸான ஆர்டிஸ்ட் எல்லாமே போடுவாங்க, அதனால ஹிட் அடிச்சுது. ஸோ சன் டிவி அப்படின்றது ரொம்ப ஃபேமஸான ஒரு சேனல் அப்படின்றதால அதில் வரக்கூடிய மொக்க சீரியலும் ஹிட் அடிச்சிடுது. ஸோ முன்னாடியாச்சும் ஓரளவுக்கு சீரியல் போட்டாங்க. இப்போலாம் காலையில் ஒம்பது மணிலேருந்து நைட்டு பதினோரு மணி வரைக்கும் சீரியல் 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 தான் ஃபுல்லாகவே சன் டிவியில் போட்டுட்ருக்காங்க, சாட்டர்டே முதற்கொண்டு. ஸோ தொடர்ச்சி அந்த அளவுக்கு வந்து அதிகமாக இருக்குது. அதில் தான் அவங்களுக்கு ரெவன்யூவும் அதிகமாகுதுன்னு சொல்கிறாங்க. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னாடி கொரோனா பாதிப்பு ஏற்பட்டுச்சு இல்லையா, அதில் வந்து பல சீரியல்கள் அப்படியே வந்து நிறுத்தப்பட்டுச்சு. ஸோ அதுக்கு பதிலாக பழைய சீரியல் மெட்டி ஒலி, அப்புறம் வந்து திருமதி செல்வம் அப்படின்னு சொல்லி பல சீரியல்களில் ரீடெலிகாஸ்ட் பண்ணி இப்போ எப்படி கில்லி போடுறாங்களோ அந்த மாதிரி ரீடெலிகாஸ்ட் பண்ணி அதையும் வந்து ஹிட் அடிச்சுது நம்ம சன் டிவி. ஸோ பழைய கதையாக இருந்தாலும் மக்கள் மனசில் அதெல்லாம் வந்து நீங்காத இடம் பிடிச்ச நாதஸ்வரம், மெட்டி ஒலி அந்த மாதிரி சீரியல்கள். ஸோ அது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த வகையில் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சன் டிவியில் தொடங்கப்பட்ட சீரியல் தான் கண்மணி. ஸோ ப்ரைம் டைமில் ஒளிபரப்பான இந்த சீரியலில் பூர்ணிமா பாக்கியராஜ், சஞ்சீவ் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய நடிகர் பட்டாலுமே வந்து நடிச்சிருந்தாங்க. ஸோ மக்களிடம் அதிக வரவேற்பு பெற்ற இந்த சீரியல் கொரோனா ஊரடங்கு காரணமாக நிறுத்தப்பட்டுச்சு. ஸோ அதுக்கப்புறம் திரும்ப வந்து ரெஸ்யூம் ஆகும் அப்படின்னு பார்த்தா அந்த ஊரடங்கெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு சில எபிசோடுகள் மட்டுமே கடந்து அது கண்மணி சீரியலை முடிச்சு விட்டாங்க. ஸோ இந்த சீரியலில் சஞ்சீவுக்கு ஜோடியாக நடித்த சௌந்தர்யா அப்படின்ற கதாபாத்திரத்தில் நடித்தவர் தான் லீஷா எக்லேஷ். ஸோ ஆந்திராவை சேர்ந்த இவர் தமிழில் வந்து பழைய வெள்ளையத்தேவா, பொதுநலம் கருதி அப்படின்னு சொல்லி ஒரு சில சின்ன பட்ஜெட் படங்களை நடிச்சிருந்தார். கடந்த ஆண்டு வெளிவந்த my dear Lisa அப்படின்ற படத்தில் லீசா கேரக்டர்லேயே வந்து நடிச்சிருந்தாரு. ஸோ இவருக்கு எத்தனை ஒரு மூணு நாலு படங்கள் நடித்தாலுமே கண்மணி சீரியல் தான் இவருக்கு ஒரு பேரே வந்து கிடைச்சது. ஸோ கண்மணி சீரியலில் குடும்ப கதாபாத்திரத்தில் குடும்ப குத்து விளக்கா எல்லாரோடைய கவனத்தையும் ஈர்த்த லீஷா எக்லேஸ் அப்படின்னக்கூடிய இந்த நடிகை தற்போது instagram பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியான கவர்ச்சி போட்டோஸ் போட்டு நம்மளை வந்து தெறிக்க விட வச்சுட்டு இருக்கிறாரு. தன்னுடைய முன்னழகு, அப்புறம் வந்து அந்த பள்ளத்தாக்கு வடிவம் எல்லாத்தையுமே வந்து ஓப்பனாக காட்டிட்டு இருக்கிறாரு. ஸோ சீரியலில் குடும்ப குத்து விளக்கா இருந்து பார்த்த நபர்களுக்கு இதை பார்த்து குலுக்கி ஆனந்தமாக நம்ம ஆளுங்கெல்லாம் அடிச்சிட்டு இருக்கிறாங்க இந்த நடிகையை பார்த்து. ஸோ அது மட்டும் இல்லாமல் இவங்க நடிக்கக்கூடிய அந்த அதாவது டிக்டாக் வீடியோஸ்ன்னு சொல்கிறாங்களா, அந்த வீடியோஸ் எல்லாமே வந்து தன்னுடைய முன்னழகு குலுங்க குலுங்க ஆட்டத்தை வந்து போடுற மாதிரியான வீடியோஸ் அதிகமாக இருக்கும். ஸோ ஒரு ரெண்டு ஆட்டம் போட்டாங்கன்னா அதில் வந்து நாலு வாட்டியாவது அந்த குலுங்கல் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஆட்டத்தை பார்த்து ரசிகர்கள் மிரண்டு தான் போயிருக்காங்க.
ஸோ சீரியலில் ரொம்ப பிரபலமான இவர் அதுக்கு முன்னாடி சீரியல் வர்றதுக்கு முன்னாடி இவர் பண்ணக்கூடிய அந்த தமிழ் படத்தில் விட்டுருங்க, அந்த படத்துக்கும் ஒரு முன்னோடி இருக்கும்ல, அதில் வந்து மலையாளத்திலும் சரி ஆந்திராவிலும் சரி அந்த B Grade சொல்லக்கூடிய அந்த பலான படத்தில் வந்து நடித்து அதன் மூலமாக இவர் வந்து ஃபேமஸ் ஆனவர். ஸோ நிறைய பேருக்கு தெரியாத விஷயம். ஸோ பிட்டு படத்தில் நடித்து அதுக்கப்புறம் தான் வந்து இவருக்கு அந்த ஒரு சில நடிகைகளுடைய பின்பக்கம் போய் பார்த்தீங்கன்னா கருப்பு பக்கம் அதிகமாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி லீஷா அக்லேஸ்க்கும் அந்த B Grade படங்கள் வந்து நடித்து அதுக்கப்புறம் தான் வந்து தமிழ் சினிமாவில் இந்த படங்களும் அப்புறம் சீரியல்லும் நடித்து பிரபலமானார். இப்போ முப்பத்தி மூணாகக்கூடிய, அதாவது முப்பத்தி மூணு வயசாகக்கூடிய எந்த நடிகைக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. இருந்தாலும் தொடர்ந்து தன்னுடைய சினிமா வாய்ப்புக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு. எது எப்படியோ இவருடைய அடுத்த கட்ட ஆபாசமான அந்த கவர்ச்சியான ஆட்டங்களை பார்த்து என்ஜாய் பண்ணணும்னா அவரோட instagramல ஃபாலோ பண்ணிக்கோங்க. லீஷா எக்லேஸ் பார்த்து தெரிக்க விடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும், என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி நீங்களும் நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். மறக்காமல் பிளேலிஸ்ட்டும் எண்ட் ஆஃப் the வீடியோவில் ஆட் பண்ணுறேன், மறக்காம இப்போ பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் seventy M two point O சேனலோடைய link டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் ஆக்ட்ரஸோடைய ஃபேண்டசி வீடியோஸ் எல்லாம் வந்து போட்டிருக்கேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் வீக்கெண்ட்.